ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பெட்டி பிரிக்கிற வீடியோவாக தான் இருக்க போது. ஊர்லேருந்து நமக்கு பார்சல் வந்திருக்கு. அதை பிரித்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த பார்சலை Virudhunagarல இருக்க Garudavega ஆஃபீஸ் மூலமாக ஊர்லேருந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. 27ஆம் தேதி வியாழக்கிழமை அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு சாயங்காலமாக இங்கே வந்து சேர்ந்துச்சு. இந்த பார்சல் இந்தியாவிலேருந்து Americaல இருக்க நம்ம வீட்டுக்கு ஒரு வாரத்தில் வந்து சேரப்போகுதுன்னு தெரிஞ்ச நாள்லேருந்து ஏதோ நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்களே வரப்போகிறாங்கங்கிற லெவலுக்கு குஷியாயாச்சு. பெருசாக ஒன்றும் லிஸ்ட்டு போடலை. வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு மசால் பொடி காலியாயிருச்சு. அதை இங்கே நம்மளால் அரைக்க முடியாது, வீட்டு மசாலா வேணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க 2 நாளில் ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரு வாரத்தில் நம்ம வீட்டுக்கு மசால் பொடி வந்து சேர்ந்துருச்சு. இதெல்லாம் நல்லா இருக்குல்ல, பிளான் பண்ணணும்னா ஒரு வாரத்தில் வந்து சேர்ந்துருச்சு. நம்மளாம் ஊருக்கு போகணுன்னா பாஸ்போர்ட் பிரச்சனை, வீசா பிரச்சனைன்னு 1008 பிரச்சனையில் வருஷ கணக்கில் கூட ஊருக்கு போக முடியாத நிலமையெல்லாம் இருக்குது. இப்போல்லாம் வந்து வீசா அப்பாயின்மெண்ட் கிடைச்சாலும் பிரச்சனை, கிடைக்கலைனாலும் பிரச்சனைங்கிற லெவலுக்கு இருக்குது. நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம். வாங்க நம்ம இன்றைக்கி இந்த பார்சல் பிரிக்கிற வீடியோவே கண்டினியூ பண்ணுவோம். இந்த பார்சல் எப்போ கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் பார்க்கும்போது பார்சல் வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு. நான் பார்சல் வந்துருச்சுன்னு சொன்னது தான் மாயம். என் வீட்டுக்கார் வேலையும் விட்டு போட்டு வேக வேகமாக ஓடி வந்து அந்த பார்சலை தூக்கி உள்ளே போய் உட்காந்துட்டாரு. இதனால் என்னம்மா அப்படிலாம் கேட்காதீங்க. அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் காது கேட்காத மாதிரியே மனுஷன் உட்காந்துருப்பாரு. நான் பார்சல் வந்துருச்சுன்னு சத்தமே இல்லாமல் சும்மா தாங்க சொன்னேன், எந்திரிச்சு ஓடி போயிட்டாரு. அதுக்கு காரணம் எனக்கு அதுக்கப்புறம் தாங்க புரிஞ்சிச்சு. ஊர்லேருந்து அவருக்காக இந்த ஸ்பெஷலாக ஸ்வீட் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதுக்கு தான் மனுஷன் அவ்வளோ சீக்கிரமாக ஓடி இருக்காரு.
இந்த ஸ்வீட்டை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்பெஷலாக எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு அண்ணன், காளி அண்ணன் அவங்க பேர், அவங்க வந்து இவருக்காக ஸ்பெஷலாக வாங்கி அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருந்துச்சு. சும்மாவே நமக்கு பால்கோவா பிடிக்கும். அதில் வந்து இது திரட்டி பாலுன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்ட்லி என்ன நேம்னு தெரியல, ஊரில் ஏதோ வேறு பேர் சொன்னாங்க. இந்த சம்படம் நிறைய கொடுத்து விட்டுருந்தது வந்து 3000 சொச்சம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது அப்படிங்கிறதுனால இதை வாங்கி அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னாங்க.
வீடியோ மூலமாக அந்த காளி அண்ணனுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சுன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நமக்கு ஊர்லேருந்து ஒரு பார்சல் வந்தாலே ஃபஸ்ட்டு நாம் எடுக்கிறது அந்த ஸ்வீட்டையும் ஸ்நாக்ஸையும் தான் எடுத்து சாப்பிட பார்ப்போம். அதுலேயும் நம்ம ட்ரை பண்ணாத ஒரு ஸ்வீட்டு வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சும்மா இருப்போம்.
பாக்ஸை அவர் வீட்டுக்கு உள்ளே கூட தூக்கிட்டு வந்து வைக்கலைங்க. அப்படியே என்ட்ரி வேலை வச்சு அந்த ஸ்வீட் பாக்ஸை மட்டும் தூக்கி வெளியில் வச்சுட்டு அவருக்கு தேவையான ஸ்வீட்டை அதுலேருந்து எடுத்து அவனில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஆஃபீஸ் ரூம்குள்ளே உட்காந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. Garudavega மூலமாக நாம் திங்ஸ் அனுப்பணும் அப்படின்னா நம்ம அனுப்ப வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் Garudavega ஆஃபீஸில் கொடுக்கணும். அவங்க ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு எது அனுப்பலாம் அனுப்பக்கூடாதுன்னு பார்த்ததுக்கப்புறமா மறுபடியும் பேக் பண்ணி அனுப்புவாங்க.
Garudavega ஆஃபீஸ்க்கு போகும்போது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக வேண்டியது திங்ஸோட சேர்த்து Aadhaar card. Aadhaar card number கண்டிப்பாக கேட்பாங்க. யார் அனுப்ப போகிறாங்களோ அவங்களோட ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களோட அட்ரஸை கரெக்டாக கொடுக்கணும்.
எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நமக்கு ஒரு ட்ராக் பண்ணுறதுக்காக நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம courier எங்கே வந்துருச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம். பெட்டிக்கு மேலே பெட்டிக்கு உள்ளே என்னென்ன ஐட்டங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை அந்த பெட்டி கூடயே ஒட்டி விட்ருவாங்க. இந்த courier அனுப்புறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அனுப்ப முடியும் அனுப்ப முடியாது அப்படின்னு ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில திங்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக நாம் அங்கே அனுப்பணும்னு வாங்கி வச்சுருவோம். அனுப்ப முடியலை அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் லைட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னெல்லாம் ஐட்டங்கள் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். அரிசி அனுப்ப மாட்டாங்க, விதை அனுப்ப முடியாது, முளைக்கிற மாதிரி ஐட்டங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை அனுப்ப முடியாது. அதுக்கப்புறமா வந்து எண்ணெய், தண்ணி இந்த மாதிரி லிக்விட் ஐட்டங்கள் எதுவுமே அனுப்ப முடியாது.
தங்கம் அனுப்ப முடியாது, காசு அனுப்ப முடியாது. அதுக்கப்புறமா வந்துட்டு வெள்ளி வந்து அனுப்பலாமா? அது கிலோ கணக்கில் இருந்துச்சுன்னா அதோட பில்லை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அனுப்புவாங்களாம். கிலோ கணக்கில் வெள்ளியை நம்ம இங்கே வாங்கி வச்சு என்ன செய்யறது?
அமெரிக்காவில் வீடு பால் காய்ச்சும் போது ஊர்லேருந்து பித்தளை விளக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ வந்து அது பில்லெல்லாம் வச்சு அனுப்பிச்சி விட்டாங்க. அது வந்து சேர்ந்துச்சு. மோஸ்ட்லி வந்து மாத்திரை மருந்து எங்களுக்கு ஊர்லேருந்து அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பர்சன் வந்து இந்தியாவில் வந்து செக் பண்ணிவிட்டு ஏதோ 6 மாதத்துக்குள்ளே இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் அதை மோஸ்ட்லி அனுப்ப மாட்டோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஊர்லேருந்து விபூதி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து சேர்ந்துச்சு. ஆனால் எங்களுக்கு இந்த டைம் வந்து குங்குமமும் விபூதியும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. குங்குமம் வந்து சேர்ந்துருச்சு, விபூதி வரல. ஊறுகாயெல்லாம் அனுப்பிச்சி விடலாம். இந்த ஊறுகாயை அனுப்புறதுக்கு முன்னாடி கண்ணாடி பாட்டிலை யூஸ் பண்ணாமல் நல்ல ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை ஆக்கிட்டு அதுக்கு உள்ளே வந்து ஊறுகாயை போட்டு ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த மேலே தங்கியிருக்கிற எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதுக்கு மேலே இந்த பாட்டிலோட மூடியை போட்டு நல்லா டைட்டாக மூடிடணும். என்னோட சின்ன மிக்சி ஜார் வந்து ரிப்பேர் ஆயிருச்சு. என்னன்னு தெரியல, நான் எப்போ ஆன் பண்ணாலும் ஒரு மாதிரி ஸ்மோக் ஸ்மெல் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நான் வேற ஒரு மிக்சி ஜார் வாங்கி அனுப்பிச்சுட சொன்னேன். மெக்கானிக் வேலை பார்க்குற மாதிரி கப்ளர் அது இதுன்னு வாங்கிட்டு வந்து ட்ரை எல்லாம் பண்ணோம். ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் ஊர்லேருந்து வாங்கி அனுப்பிச்சுட சொல்லியாச்சு. இது வந்து 716 ரூபான்னு போட்டிருக்கு. இங்கே அமேசானில் செக் பண்ணும்போது $30 போட்டிருந்துச்சு. பெட்டிக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சுட்டு 3 பேரும் டென்னிஸ் கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. பெட்டியை பிரிக்கிறது, பெட்டிக்குள்ளே இருக்க திங்ஸை பார்க்குறது, இதெல்லாம் ஹாப்பியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பொருளும் நல்ல சேஃபாக ரீச் ஆகணுங்கிறதுனால ஒரு ஒரு பொருளுக்கும் தனியாகவே வந்துட்டு பேக் பண்ணி வச்சுருக்காங்களா. அதை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கரெக்டான பிளேஸில் கொண்டு போய் வைக்கங்களே 1 ஹவருக்கு மேலே ஆயிரும். நேரம் தான் தோணும், நமக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்களா அப்படின்னு. இந்த courier அனுப்புறதுல நம்ம நிறைய வெயிட்டு போட போட காசு கம்மியாகும். அதே இதில் கம்மியான வெயிட்டுங்கும் போது நம்ம நிறைய காசு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி என்னென்னலாம் மசாலா அரைச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பவுடர், சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி வாங்கியாச்சு. நாங்கள் காமனாக ஒரு குழம்பு மிளகாய் பொடி யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து நிறைய வந்துருந்துச்சு. நாங்கள் அந்த குழம்பு மிளகாய் பொடியை காமனாக சாம்பார்னாலும் சரி, புளிக்குழம்புனாலும் சரி, ஏன் சிக்கன் மட்டன் குழம்புனாலும் அதே மசாலா தான் ஆட் பண்ணுவோம். வேணும்னா எக்ஸ்ட்ரா மசாலா ஆட் பண்ணிக்குவோம்.
என்ன தான் வீட்டில் மிக்சியை யூஸ் பண்ணி மசால் பொடி அரைச்சாலும் ஊரில் மிஷினில் கொடுத்து அரைக்கிற அளவுக்கு டேஸ்ட்டு வர்றதில்ல.
அடுத்து மாவு ஐட்டங்கள் தான் இருக்குது. சோளம், கம்பு இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு மாவை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் கேழ்வரகு மட்டும் போட்டு ஒரு மாவு அரைச்சாச்சு. இந்த கேப்ப மாவில் புட்டு பண்ணால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் அதை மட்டும் தனியாக அரைச்சி வாங்கியாச்சு.
யாரெல்லாம் இந்த கேழ்வரகை கேப்ப அப்படின்னு சொல்லுவீங்க? என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கேப்ப அப்படின்னு சொன்னேன்னா அப்படின்னா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாவெல்லாம் நான் எப்படி மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன்னா, தோசை மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் டே மட்டும் அதை அரைச்சி வச்ச தோசை மாவை ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றும் போதெல்லாம் இந்த அரைச்சி வச்ச மாவுலேருந்து 2 ஸ்பூனை எடுத்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிடுவேன். இந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் புளிக்கெல்லாம் வைக்க மாட்டேன். அப்படியே மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிடுவேன். இப்போ கம்பு சோளம்லாம் நம்ம ஊற வச்சு அரைச்சி யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக இது யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம ஊர் சேவு மிச்சருக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, அப்படி தான் எங்களுக்கு தோணும். நாங்கள் நிறையா கடையில் சேவு மிச்சர்லாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் நம்ம ஊர் டேஸ்ட் அளவுக்கு இருந்த மாதிரி தெரியல.
இப்போ நாங்கள் ஊர்லேருந்து அமெரிக்காவுக்கு கிளம்புனாலும் ஃபஸ்ட்டு நாங்கள் லிஸ்ட்டு போடுறது சேவு மிச்சராக தான் இருக்கும்.
ஸ்வீட்னாலே ஃபஸ்ட்டு எழுதுறது தேன் மிட்டாய் தான். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு ஸ்வீட் என்ன அப்படின்னா இந்த சீரணி தாங்க. கருப்பட்டியில் செஞ்ச சீரணி செம்மையாக இருக்கும் வெள்ளை சீரணியை விட. நிறைய ஊரில் இது வேறு வேறு பேரில் இருக்கும், தேன் குழல், ஏணி மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய் அப்படின்னு. ஆனால் அந்த சீரணி மிட்டாய் இங்கே கிடைக்கிறதில்ல.
அமெரிக்காவில் இருக்க இந்தியன் ஸ்டோர்ஸில் நான் வாங்கிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஐட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது இந்த புளி தாங்க. எந்த பிராண்டில் என்ன டைப்பில் வாங்கினாலும் சரிங்க, இந்த புளி வந்து நல்லா இருக்காது. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது காலி ஆயிடுச்சுன்னு ஒரு 2-3 டைம் வந்து கடையில் வாங்கியிருக்கேங்க. இந்த டைம் வாங்கின புளி கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நான் நம்ம ஊர் புளியையும் இந்த கடையில் வாங்கினதையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எல்லாருக்கும் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு வந்துருச்சுன்னு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு இந்த மசால் பொடி வந்துருச்சுங்கிறது தான் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இது காலியாகி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. நான் என்னென்னமோ வச்சு சமாளிச்சிட்டேன். நிறைய மசாலா இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு நம்ம காலியாக காலியாக எடுத்து சமைச்சோம் அப்படின்னா அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதுவரை வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.